அருள்நிலை இறையவன் அவன் இறை கண்ட நிலை அந்நிலை தவழ்ந்தோடும் அற்புத பிரபஞ்ச மகா ஆதிகாலை பொழுதாசியை நித்திய நல் பிரம்ம வேலை ஆசியை சிவமகா வாலை சித்தனுக்கு நல்குகின்றோம் அவ்வை. நல்கியவன் ஆசிதனை நல்கியவன் கண்ட ஆசியை நாடி நிலை கொண்டவர்கள் நாடி நிலை கொண்டவர்கள் நாடி நிலை கண்டவன் ஆசியை கொண்டவர் உயர்ந்து நிற்கின்றர் எனும் நிலைக்குள் அவ்வை யாம் இவன் ஆசிதனை வழங்குகின்றோம் யாவருக்கும் அற்புதமாய். உயர் சபை உன்னத சபையிதுவென்று ஏற்று நிற்போரது இறைநிலைக்குள் நிற்கும் இறையாய் நிலை கொண்டவன் ஆசியை வழங்குகின்றோம் யாவருக்கும். அவன் ஆசி அருள் ஆசி அற்புத ஞான இறையாசி இறை ஞான ஆசி கலந்தெடுத்து வழங்கி நிற்கும் ஆசியது சென்று சேரும் நிலையது அவரவர் ஆழ்நிலை உள்நிலை என்றவ்வை உணர்த்தி நல்குகின்றோம் ஆசிதனை. சச்சங்க பெருநாட்கள் வரும் கால நிலைக்குள் அற்புதமாய் ஒவ்வொரு நிலையும் உயர்ந்து நிற்கும் நிலை யாவருக்குள்ளும் எனும் நிலை உயர்ந்து நிற்க என் நிலை கலந்து நிற்க அந்நிலை பெற்று நிற்போர் உயர்வர் சபைதனில் கலியுகம்தனில் என்றுரைத்து அவ்வை ஆசிதனை வழங்குகின்றோம் இவ்வேளைதனில். உயர்நிலை பயணங்கள் உன்னத உயர் உண்மை ஞானப் பயணங்கள் மேற்கொள்ளும் சீடர்களே சீடர்கள் என்று அவ்வை உணர்த்துகின்றோம். நல்லான்ம ஈக சீடர்கள் என்று அவ்வை உணர்த்துகின்றோம்.
உண்மையாய் கவனி, உண்மையோடு பயணி, உன் மெய்யோடு பயணி. உன் மெய் ஞானத்தோடு நின் கவனமது உள்ளிருக்கையில், நின் கவனமது சபையின் உள்ளிருக்கையில், இவன் கவனமது சித்தன் கவனமது உன்னுள் இருக்கும் என்றவ்வை உணர்த்தி நல் ஆசிகள் பகிர்ந்து அவ்வை அமர்கின்றோம் அருள் நிகழ்வாய்.